Harry Potter and the Half Blood Prince chapter eight part two Snape Victorious. ரானுக்கு பக்கத்தில் இருக்கிற சிக்கன் லெக்ஸையும் சிப்ஸையும் ஹாரி எடுக்க போவானா. பட் அவன் எடுக்க போகிறதுக்குள்ளே அது எல்லாமே வேனிஷ் ஆகி அங்கே ஃபுல்லாக புட்டிங்ஸாக வந்துடும். நீ சார்ட்டிங்கை மிஸ் பண்ணிட்ட ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. அந்த தொப்பி ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லிச்சா அப்படின்னு ஹாரி அங்கே இருக்கிற ட்ரெக்கிள் டாட்டை எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பான். எப்பவும் போல தான் எல்லாரையும் ஒன்றா இருக்க சொல்லிச்சு, யுனைட் ஆகி நம்ம எல்லாரும் சேர்ந்துருந்தாதான் நம்மளோட எனிமீஸை ஃபேஸ் பண்ண முடியும்னு அட்வைஸ் பண்ணுச்சு அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். டம்பிள்டோர் வால்டமோட்டை பற்றி எதுவும் மென்ஷன் பண்ணாரா அப்படின்னு ஹாரி கேட்பான். இன்னும் இல்லை, அவர் எப்போவுமே ஃபீஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் தானே ப்ராப்பரான ஸ்பீச் கொடுப்பாரு, அதுக்காக சேவ் பண்ணி வச்சுருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். ஹேக்ரிட் ஃபீஸ்ட்டுக்கு லேட்டாக வந்ததா ஸ்னேப் சொன்னார் அப்படின்னு ஹாரி கேட்பானா. நீ ஸ்னேப் கூடயா இருந்த எப்படி அப்படின்னு ரான் ஷாக் ஆகி கேட்டுட்ருப்பான். தெரியாமல் பார்த்துட்டேன் அப்படின்னு ஹாரி எரிச்சலாக சொல்லிட்டு இருப்பான். ஹேக்ரிட் ஃபியூ மினிட்ஸ் தான் லேட்டாக வந்தார், அங்கே பாரு ஹாரி, அவர் உன்னை பார்த்து கையை காமிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. ஹாரி நிமிந்து ஸ்டாஃப் டேபிளை பார்ப்பான். பார்த்தா அங்கே உட்காந்துட்ட ஹேக்ரிட் அவரோட மிகப்பெரிய கையை தூக்கி ஹாரியை பார்த்து ஹாய் காமிச்சிக்கிட்டு இருப்பாரா. ஹேக்ரிட்னால இந்த விஷயத்தில் அவரை கண்ட்ரோல் பண்ணவே முடியாதா. அங்கே ப்ரொஃபஸர் மெகானகல் ரொம்ப டிக்னிட்டியோடு உட்காந்துட்டு இருப்பாங்க ஹேக்ரிட் பக்கத்தில். ஹேக்ரிட் அவரோட கையை தூக்கி ஹாரிக்கு ஹாய் காமிக்கிறேன்னு ப்ரொஃபஸர் மெகானகலை போட்டு இடித்து தள்ளிட்டு இருப்பாரு. ப்ரொஃபஸர் மெகானகல் ஹேக்ரிடோட இந்த எந்தூசியாஸ்டிக்கான க்ரீட்டிங்கை பார்த்துட்டு எரிச்சலாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போதான் ஹாரி இன்னொரு விஷயத்தையும் நோட் பண்ணுவான். ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி இருக்காங்களே, அவங்க ஹேக்ரிட்க்கு இன்னொரு சைடு உட்காந்துட்டு இருப்பாங்களா. அவங்க எப்போவுமே அவங்களோட டவரை விட்டு வெளியில் வரவே மாட்டாங்க, எப்போவுமே அவங்களோட டவர்லேயே தான் இருப்பாங்க. இது வரைக்கும் ஹாரி இவங்களை start of the term feast அப்போ பார்த்ததே கிடையாது. எப்பவும் போல் ஆடாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்க கழுத்து முழுக்க நிறைய பாசியாக இருக்கும், நிறைய ஷால்ஸாக போட்டிருப்பாங்க. அதுவும் அவங்களோட கண்ணை கூட கொஞ்சம் பெருசாக காமிக்கிற மாதிரி ஒரு பெரிய கண்ணாடியும் போட்டிருப்பாங்க. ஹாரி இது வரைக்கும் ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னியை ஒரு வயசான ஃப்ராடுன்னு தானே நினச்சிட்டு இருப்பான். பட் போன வருஷம் எண்டில் ஹாரி கேட்ட விஷயம் அவனுக்கே பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது. Because அவங்க ப்ரிடிக்ட் பண்ண அந்த ப்ரிடிக்ஷன்னால தானே லார்டு வால்டமோர்ட் ஹாரியோட பேரண்ட்ஸையும் கொன்று ஹாரியையும் அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். இந்த நாலேஜ், இந்த விஷயம் ஹாரிக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் கூட கொஞ்சம் ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னியை பார்க்கும்போது அவனுக்கு கடுப்பாக வந்துட்டு இருக்கும். அவங்க கூடவே இருக்கக்கூடாது, பக்கத்துலேயே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி அவன் நினச்சிட்டு இருப்பான். ஆனால் நல்ல வேளைக்கு அவன் இந்த வருஷம் வந்து டிவினேஷன் சப்ஜெக்டை ட்ரா பண்ணிடுறான். இனிமேல் அவன் டிவினேஷன் சப்ஜெக்ட் வந்து படிக்க போகிறதில்ல. ஹாரி அப்படியே திரும்பி ஸ்லிதரின் டேபிளை பார்ப்பானா. அங்கே பார்த்தா மால்ஃபாய் மூக்கு உடையிற மாதிரி அப்படியே செய்கை செஞ்சு எல்லாரையும் அங்கே சிரிக்க வச்சுட்டு இருப்பான். ஹாரிக்கு அதை பார்க்கும்போது பயங்கர கடுப்பாக வந்துட்டு இருக்கும். ஸோ ப்ரொஃபஸர் ஸ்லெகானுக்கு என்ன வேணுமா அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. மினிஸ்ட்ரியில் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க தான் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. அவர் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே அதை தெரிஞ்சுக்கணும் தான். ட்ரெயினில் என்கிட்டையும் ரான்கிட்டையும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கேள்வியாக கேட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். ஆமாம், எல்லாருமே நீ உண்மையாகவே தேர்ந்தெடுக்கப்பட்டவனான்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான்.
ஆவிகளும் இந்த சப்ஜெக்ட் பற்றி தான் நிறையா பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு இப்போ நியர்லி ஹெட்லெஸ் நிக் இருக்கார்ல, அவர் இன்டரப்ட் பண்ணி பேசிகிட்டு இருப்பார். அவர் நல்லா ஹாரியை பார்த்து நல்லா சாஞ்சு உக்காந்துட்டு இருப்பாரா. அவரோட தலை வேற அவரோட கழுத்துலேருந்து நல்லா ஆடிக்கிட்டு இருக்கும். விட்டா கீழே விழுக போகிற மாதிரி ஆடிட்டு இருக்கும். ஏன்னா அவரோட கழுத்து அந்த மாதிரி அறுக்கப்பட்டிருப்பாங்களே, ஸோ அவரோட தலை அந்த மாதிரி துண்டாக ஆடிட்டு இருக்கும். எல்லாரும் என்ன தான் பாட்டரோட அத்தாரிட்டின்னு கன்சிடர் பண்ணுறாங்க. Because mostly எல்லாருக்குமே தெரியும் நீயும் நானும் நல்ல க்ளோஸ்ன்னு ஃப்ரெண்ட்ஸுன்னு அப்படின்னு நியர்லி ஹெட்லெஸ் நிக் சொல்லிட்டு இருப்பாரு. பட் ஸ்பிரிட் கம்யூனிட்டி கிட்ட நான் தெளிவாக சொல்லிட்டேன், உன்னை போட்டு எந்த இன்ஃபர்மேஷனுக்காகவும் தொல்லை பண்ண மாட்டேன்னு. ஆனால் ஹாரி பாட்டர் கண்டிப்பாக எல்லா விஷயத்தையும் முழுசாக என்கிட்ட சொல்லிடுவான்ற விஷயத்தையும் நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன். பட் பட் நீ என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு செத்தாலும் துரோகம் பண்ண மாட்டேன்ற விஷயத்தையும் தெளிவாக சொல்லிட்டேன் அப்படின்னு நியர்லி ஹெட்லெஸ் நிக் சொல்லிட்டு இருப்பாரா. ம் நீங்கள் தான் ஆல்ரெடி செத்துட்டீங்களே அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஒன்ஸ் அகெயின் உன்னோட சென்சிட்டிவிட்டி எப்படி மொட்டையாக இருக்கிற அருவாள் மாதிரி இருக்குன்றதை காமிச்சிட்ட அப்படின்னு நியர்லி ஹெட்லெஸ் நிக் ஒரு மாதிரி எரிச்சலாக சொல்லிட்டு அந்த கிரிஃபண்டோர் டேபிள் இருக்கும்ல அதோட லாஸ்ட்டில் போய் ஃப்ளோட் ஆகி போய் உக்காந்துப்பாரு. கரெக்டாக அப்போ தான் டம்பிள்டோரும் ஸ்டாஃப் டேபிளில் எந்திரிப்பாரா. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே பேசுகிறத ஸ்டாப் பண்ணிப்பாங்க. எல்லாரும் சிரிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்களே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும், அவங்க எல்லாருமே அப்படியே சைலண்ட் ஆயிடுவாங்க. டம்பிள்டோர் இப்போது அங்கே முன்னாடி வந்து நின்று பேச ஸ்டார்ட் பண்ணுவார். The very best of evenings to you அப்படின்னு அவர் நல்லா ஸ்மைல் பண்ணிட்டு அவரோட ரெண்டு கையையும் நல்லா விரித்து ஹோல் ரூமில் இருக்கிற எல்லாருமே எம்ப்ரேஸ் பண்ணுற மாதிரி நல்லா கையை வைடாக விரித்து காமிப்பாரா. அவரோட கைக்கு என்னாச்சு அப்படின்னு ஹெர்மாயினி ஷாக் ஆகி கேட்கும். அங்கே ஹெர்மாயினி மட்டும் அதை நோட்டீஸ் பண்ணல. டம்பிள்டோரோட ரைட் ஹேண்ட் நல்ல கருப்பாகி பார்க்கவே அப்படியே டெட் லுக்கிங்காக இருந்ததை அங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே நோட்டீஸ் பண்ணிடுவாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அதை பார்த்துட்டு குசு குசுன்னு அவங்களுக்குள்ளேயே பேச ஆரம்பிச்சிடுவாங்களா. டம்பிள்டோர் லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு அவரோட அந்த கையை அவர் போட்டிருக்க அந்த purple and gold golden colour sleeve இருக்கும்ல அதை வச்சு மறைச்சிப்பாரு. இதை பற்றி ஒரி பண்ணிக்க ஒன்றும் இல்லை அப்படின்னு அவர் கேஷுவலாக சொல்லுவார். Now to our new students welcome, to our old students welcome back. சம்மரில் நான் அவரை பார்த்தும் போதும் அவரோட கை அப்படி தான் இருந்தது அப்படின்னு ஹாரி குசு குசுன்னு ஹெர்மாயினி கிட்ட சொல்லிட்டு இருப்பான். இந்நேரம் அவர் அதை சரி பண்ணியிருப்பாருன்னு நினச்சேன், இல்லைனா மேடம் பாம்ஃப்ரே அதை சரி பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அந்த கை மட்டும் ஏதோ செத்து போன மாதிரி இருக்கு அப்படின்னு ஹெர்மாயினி ஒரு மாதிரி ஷாக்காகி சொல்லிட்டு இருக்கோம். ஒரு சில இன்ஜுரிஸ் எல்லாம் க்யூர் பண்ணவே முடியாது ஹாரி, லைக் பழைய சாபங்கள் அண்டு ஒரு சில பாய்சன்ஸுக்கெலாம் ஆன்டிடோட்ஸே கிடையாது அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. அங்கே டம்பிள்டோர் பேசிகிட்டே இருப்பார். வீஸ்லீஸ் விசார்ட் வீசஸ் கடையில் வாங்கின எந்த ஒரு ஜோக் ஐட்டம்ஸையும் ஹாக்வர்ட்ஸ் ஸ்கூலில் யூஸ் பண்ணக்கூடாது, அதுக்கு தடை போட்டிருக்கதா நம்ம கேர்டேக்கர் மிஸ்டர் ஃபில்ச் சொல்ல சொன்னார் அப்படின்னு அவர் அங்கே பேசிகிட்டு இருப்பார். கியூடிச் டீமில் யார் யாரெல்லாம் விளையாடணும்னு விருப்பப்படுறீங்களோ அவங்க எல்லாரும் உங்களோட ஹெட் ஆஃப் the house கிட்ட எப்பவும் போல் நேம்ஸை கொடுத்துருங்க. அண்டு புது கியூடிச் கமெண்டேட்டர்ஸ் தேவைப்படுறாங்க, அதுலேயும் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்களும் பேரை கொடுத்துருங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. முன்னாடி எப்பவும் லீ தானே கமெண்டேட்டராக இருப்பான், இப்போ அவனுக்கு தான் ஸ்கூல் டோட்டலாக கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சுல, அவனும் ஜார்ஜ் அண்ட் ஃப்ரெட்டோட செட்டு தானே, ஸோ இனிமேல் அவன் இருக்க மாட்டான் ஸ்கூலில்.
இந்த வருஷம் நம்ம ஸ்கூலுக்கு வந்திருக்கிற புது ஸ்டாஃபை welcome பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ப்ரொஃபஸர் ஸ்லெகான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வாரா. ப்ரொஃபஸர் ஸ்லெகான் அங்கே எந்திரிச்சு நிற்பாரா. அவரோட வழுக்க மண்டை மேலே ஃப்ளோட் ஆகிட்டு இருக்க கேண்டில் லைட்டில் நல்லா ஷைன் ஆகிட்டு இருக்கும். இவர் என்னோட ஃபார்மர் கலீக், அவரோட பழைய போஸ்டான போஷன்ஸ் மாஸ்டரையே ரெஸ்யூம் பண்ணிக்கிறதா அக்ரி பண்ணியிருக்காரு அப்படின்னு அவர் சொல்லுவாரா. போஷன்ஸா அப்படின்னு அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஷாக் ஆகி குசு குசுன்னு கத்திட்டு இருப்பாங்க. போஷன்ஸா அப்படின்னு ஹெர்மாயினி, ஹாரி, ரான் இவங்களும் கத்திட்டு இருப்பாங்க. இப்போ ஹோல் கிரேட் ஹால் ஃபுல்லுமே போஷன்ஸா அப்படின்னு எக்கோ அடிச்சிட்டு இருக்கும். ரானும் ஹெர்மாயினியும் வேகமாக ஹாரியை பார்த்து திரும்பி போஷன்ஸா ஆனால் நீ அப்படின்னு அவங்க கேட்க வருவாங்களா? அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கத்திட்டு இருக்கிறனால டம்பிள்டோர் இப்போ அவரோட வாய்ஸை நல்லா ரைஸ் பண்ணிட்டு பேச ஆரம்பிப்பார். Defence against the dark arts teacher பொசிஷனை இந்த வருஷம் ப்ரொஃபஸர் ஸ்னேப் தான் டேக் ஓவர் பண்ண போகிறாரு அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா? நோ அப்படின்னு ஹாரி பயங்கர சத்தமாக கத்துவானா. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஹாரியை தான் திரும்பி பார்த்துட்டு இருப்பாங்க. பட் அதை பற்றிலாம் அவன் கொஞ்சம் கூட கவலையப்படலை. அவன் ஸ்டாஃப் டேபிளையே தான் உத்து பார்த்துட்டு இருப்பான். எப்படி ஸ்னேப்புக்கு defence against the dark arts ஜாப்பை கொடுக்க போச்சு, இவ்வளோ வருஷமாக நல்லா தெரியும் டம்பிள்டோர் இந்த விஷயத்தில் ஸ்னேப்பை நம்பவே இல்லைன்னு அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பானா. பட் ஹாரி, ஸ்லெகான் தான் defence against the dark arts subject teach பண்ண போறான்னு நீ சொன்ன அப்படின்னு ஹெர்மோயினி கேட்குமா. நான் அப்படி தான் நினச்சேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. இப்போ தான் அவன் நல்லா யோசிச்சு பார்ப்பான், ஸ்லெகான் தான் இந்த சப்ஜெக்டை டீச் பண்ண போறாருன்னு. டம்பிள்டோர் எதுவுமே சொல்லல, அவன் அதை இப்போ தான் ரியலைஸே பண்ணுவான். டம்பிள்டோரோட பக்கத்து சீட்டில் தான் ஸ்னேப் உட்காந்துருப்பாரா. டம்பிள்டோர் ஸ்னேப்போட பேரை மென்ஷன் பண்ணியுமே ஸ்னேப் எந்திரிச்சுலாம் நிற்க மாட்டார். ஒரு மாதிரி லேசியாக அவரோட கையை மட்டும் தூக்கி அப்படியே ஹை காமிப்பார். ஏன்னா அங்கே இருக்கிற ஸ்லிதரின் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பயங்கரமாக கிளாப் பண்ணி சேர் பண்ணிட்டு இருப்பாங்களா இந்த விஷயத்த சொன்ன உடனே. ஸோ அப்படியே லெத்தாஜிக்காக கையை மட்டும் தூக்கி வேவ் பண்ணிட்டு இருப்பாரா. பட் அவரோட மூஞ்சில அப்படி ஒரு சந்தோஷம், எதையோ ஜெயிச்சிட்டோம் சாதிச்சிட்டோம்டா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷம் தெரிகிறது ஹாரிக்கு நல்லாவே தெரியும். வெல், இதனால ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னு ஹாரி சாவேஜாக சொல்லுவான். இந்த வருஷத்தோட கடைசியில் ஸ்னேப் போயிடுவார் அப்படின்னு அவன் சொல்லுவானா. நீ என்ன சொல்கிற அப்படின்னு ரான் கேட்பானா. ஆமாம், அந்த ஜாபே விளங்காதது, ஜிங்ஸ் போட்டது, இது வரைக்கும் யாருமே ஒரு வருஷத்துக்கு மேலே நிலச்சி இருந்ததே கிடையாது. கிரில்லாம் செத்தே போயிட்டாரு. உண்மையை சொல்லணும்னா என்னோட ஃபிங்கர்ஸை நான் கிராஸ் பண்ணி வச்சுக்க போகிறேன், இந்த வருஷம் ஒரு சாவு நடக்கணும் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி பயங்கரமாக கத்தும் ஷாக் ஆகி எரிச்சலா. மேபி இந்த வருஷம் எண்டுக்குள்ளே அவர் போர்ஷன்ஸே டீச் பண்ண போயிடுவாருன்னு நினைக்கிறேன். ஸ்லெகானுக்கு ரொம்ப நாள் இங்கே இருக்கலாம் பிடிக்காது அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. டம்பிள்டோர் இப்போ அவரோட த்ரோட்டை நல்லா கிளியர் பண்ணிட்டு பேச ஆரம்பிப்பார். ஏன்னா அங்கே ஹாரி, ரான் அண்ட் ஹெர்மாயினி மட்டும் பேசிகிட்டு இருக்கல, அங்கே இருக்கிற ஹோல் கிரேட்டால இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே பேசிக்கிட்டே இருப்பாங்க விடாமல். ஸ்னேப்போட பல நாள் கனவு நனவாயிருச்சுல, அதை பற்றி அங்கே பயங்கரமாக கான்வர்சேஷன் ஓடிட்டுருக்கோம்.
நவ் இந்த ஹாலில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் லார்ட் வால்டமோட்டும் அவனோட ஃபாலோவர்ஸும் ஒன்ஸ் அகெயின் பெருசாக அவங்களோட ஸ்ட்ரென்த்தை கெயின் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அப்படின்னு அவர் சொல்லுவாரா. இப்போ அந்த ஹோல் கிரேட் ஹாலே அமைதியாயிரும். எல்லாருமே டம்பிள்டோர் பேசுகிறத கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஹாரி திரும்பி மேல்ஃபாயை பார்ப்பானா. மேல்ஃபாய் டம்பிள்டோரை பார்க்காம அவனோட மந்திரக்கோலை வச்சு ஃபோர்க்கை அவனுக்கு முன்னாடி பறக்க வச்சுட்டு இருப்பான். ஏதோ இப்போ ஹெட்மாஸ்டர் பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் கூட இம்பார்ட்டண்ட்டே இல்லை, அதுக்கெல்லாம் அட்டென்ஷன் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவன் உட்காந்துட்டு இருப்பான்.
இந்த மாதிரி டேஞ்சரஸான டைமில் ஹாக்வர்ட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப சேஃபாக இருக்கணும். இந்த சம்மர் ஃபுல்லாக கேஸ்டிலோட மேஜிக்கல் ஃபார்ட்டிஃபிகேஷன்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கோம். நிறையா பவர்ஃபுல்லான வேஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். பட் ஸ்டில் கோட்டைக்குள்ளே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அண்ட் மெம்பர் ஆஃப் ஸ்டாஃப்ஸும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. டீச்சர்ஸ் உங்கள் மேலே வைக்கிற செக்யூரிட்டி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அது உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். முக்கியமாக ராத்திரி நேரம் நீங்கள் பெட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாது. கேஸ்டிலுக்குள்ளேயோ கேஸ்டிலுக்கு வெளியிலையோ யாரையாவது நீங்கள் ஸ்ட்ரேஞ்சாக பார்த்தீங்கன்னா, வேறு ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா உடனே ஸ்டாஃப் மெம்பர்ஸ் கிட்டக்க நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும். உங்களோட ஓன் சேஃப்டியையும் மித்தவங்களோட சேஃப்டியையும் மனசில் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் எப்போவுமே நடக்கணும் அப்படின்னு டம்பிள்டோர் பேசி முடிப்பாரா. அவரோட ப்ளூ கலர் ஐஸ் நல்லா விரியும். ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து நல்லா ஸ்மைல் பண்ணுவார். இப்போது உங்களோட பெட் உங்களுக்காக வார்மாகவும் எப்பவும் போல் கம்ஃபர்டபுளாகவும் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகிற லெசன்ஸை நீங்கள் நல்லா அட்டன் பண்ணணும்னா உங்களோட டாப் ப்ரியாரிட்டி நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறது தான். ஸோ குட் நைட் பிப் பிப் அப்படின்னு சொல்லுவாரா. எப்பவும் போல் அந்த கிரேட் ஹாலில் இருக்கிற நூற்றுக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களோட பெஞ்சிலேருந்து எந்திரிச்சு கச கசன்னு அவங்களோட டார்மிட்டரிஸ் பார்த்து நடந்து போக ஆரம்பிப்பாங்க. ஹாரிக்கு எந்த அவசரமும் இல்லையா, க்ரௌடு கலைஞ்சு போனக்கப்புறம் போகலான்னு வெயிட் பண்ணிகிட்ருப்பானா. ஹெர்மாயினி வேக வேகமாக கிரிஃபண்டோர் ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்கள ப்ரீஃபெக்ட்ஸ் தானே கூட்டிகிட்டு போகணும். ஸோ அவங்கள கூட்டிகிட்டு ஹெர்மாயினி போயிட்டுருக்குமா. பட் ரான் ஹாரி கூடயே இருப்பான். கிரேட் ஹாலில் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் குறைய ஆரம்பித்த உடனே ரான் யாருக்கும் கேட்காத மாதிரி ஹாரி கிட்டே கேட்டுட்ருப்பான். உன்னோட மூக்குக்கு என்ன தான் ஆச்சு அப்படின்னு கேட்பானா. ஹாரி நடந்த விஷயத்த சொல்லுவான். மால்ஃபாய் ஹாரியோட மூக்கை உடைச்ச விஷயத்த ஹாரி சொல்லியும் ரான் சிரிக்கவே மாட்டான், ஒரு துளி கூட சிரிக்க மாட்டான். அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்றதோட மார்க் அது. மால்ஃபாய் மூக்கை வச்சு எதையோ செஞ்சு காமிச்சிட்டு இருக்கதை நான் பார்த்தேன் அப்படின்னு ரானும் ஒரு மாதிரி எரிச்சலாக சொல்லிட்டு இருப்பான். யா பட் அதை விடு, அவன் என்னை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அவன் என்ன பேசிகிட்டு இருந்தான்ற விஷயத்த இப்போ நீ கேட்க போகிற அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. நடந்த விஷயத்த சொல்லி முடிச்ச உடனே கண்டிப்பாக ரான் ஷாக் ஆவான் அப்படின்ற மாதிரி தான் ஹாரி எக்ஸ்பெக்ட் பண்ணான். பட் ரான் கொஞ்சம் கூட இம்ப்ரெஸ்ஸே ஆக மாட்டான். கமான் ஹாரி, அவன் சும்மா அந்த பேன்சி பார்க்கின்சன் முன்னாடி ஷோ ஆஃப் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த பேர் சொல்லக்கூடாதவன் மால்ஃபாய் கிட்டக்க எப்படி ஒரு வேலையை செய்ய கொடுப்பான் அப்படின்ற மாதிரி ரான் கேட்பானா.
ஹாக்வர்ட்ஸ்குள்ளே வால்டமோட்டுக்கு ஒருத்தவன் வேணும், உனக்கு புரியுதா? இது ஒன்றும் ஃபர்ஸ்ட் டைம் இல்லை அப்படின்னு ஹாரி பேச ஆரம்பிப்பானா. தயவு செஞ்சு அந்த பேரை சொல்கிறத நீ நிறுத்தினேன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஹாரி அப்படின்னு பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் வருமா. ஹாரி திரும்பி பார்ப்பான். பார்த்தா ஹாக்ரிட் நின்று அவரோட தலையை நோ நோன்ற மாதிரி ஆட்டிக்கிட்டு நின்றுட்டு இருப்பாரு. டம்பிள்டோர் அந்த பேரை யூஸ் பண்ணுறாரு அப்படின்னு ஹாரி ஸ்டப்பனாக சொல்லுவானா. யா வெல் அது அது டம்பிள்டோர் இல்லையா அப்படின்னு ஹாக்ரிட் ஒரு மாதிரி மிஸ்டீரியஸாக சொல்லிட்டு இருப்பாரு. சரி நீ ஏன் ஹாரி லேட்டாக வந்த, நான் பயந்தே போயிட்டேன் அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லுவாரா. ஒரு விஷயமா ட்ரெயின்லேயே இருந்துட்டேன். சரி நீங்கள் ஏன் லேட் அப்படின்னு ஹாரி கேட்பானா. நான் கிராப் கூட இருந்தேன் அப்படின்னு ஹாக்ரிட் ரொம்ப ஹாப்பியாக சொல்லுவார். டைம் போனதே எனக்கு தெரியல. இப்போது மலையில் அவனுக்கு புது வீடு இருக்குது தெரியுமா, டம்பிள்டோர் தான் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாரு. பெரிய கொகை, காட்டுக்குள்ளே இருந்ததை விட இப்போ அவன் அங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ நல்லா பேசிக்கிறோம் அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லுவாரா. அப்படியா அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஆனால் அவன் திரும்பி ரானோட கண்களை பார்க்கவே மாட்டான். ஏன்னா லாஸ்ட் டைம் ஹாக்ரிடோட இந்த ஹாஃப் பிரதர் ஜெயிண்ட்டு கிராப்பை பார்த்தம்போது என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். மரத்தை வேரோட பிடுங்கி போடுறது அவனோட வெக்காபுலரியில் அஞ்சே வார்த்தை தான் இருக்கும். அதில் ரெண்டு தான் அவனால் ஒழுங்காக ப்ரொனவுன்ஸ் பண்ணக்கூட முடியாது. அவன் இப்போ நல்லா வந்துட்டுருக்கான் ஹாரி அப்படின்னு ஹாக்ரிட் ரொம்ப ப்ரௌடாக சொல்லுவார். நீ மட்டும் அவனை இப்போ பார்த்தேன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவ. நான் என்ன நினைக்கிறேன்னா அவனை நல்லா ட்ரெயின் பண்ணி என்னோட அசிஸ்டண்ட்டாக வச்சுக்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லுவாரா. ரான் இப்போ சத்தமாக ஒரு சவுண்டு கொடுப்பானா. பட் அவனுக்கு தும்மல் வந்த மாதிரி அதை மேனேஜ் பண்ணிப்பான். அவங்க மூணு பேரும் அந்த கிரேட் ஹால்லேருந்து வெளியில் வந்து அந்த ஓக் டோர் இருக்கும்ல அங்கே அதுக்கு முன்னாடி நின்றுட்டு இருப்பாங்களா. சரி உங்களை நான் நாளைக்கு பார்க்குறேன், லஞ்சுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் நம்மளோட தான், நீங்கள் சீக்கிரமாக வந்தீங்கன்னா பக்விக் இல்லை விதர்விங்ஸ்க்கு நீங்கள் ஹலோ சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாக்ரிட் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து பாய் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவார். ஹாரியும் ரானும் இப்போ ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துப்பாங்களா. ரான் இப்போ என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறான்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். ஹாரி இப்போ எக்ஸாக்டாக எப்படி ரொம்ப நொந்து போய் சோகமாக ஃபீல் பண்ணுறானோ அதே மாதிரி தான் ரானும் ஃபீல் பண்ணுறான்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். நீ கேர் ஆஃப் மேஜிக்கல் கிரியேச்சர்ஸ் கிளாஸை எடுக்கல தானே அப்படின்னு கேட்பானா. ரான் ஆமான்ற மாதிரி தலையாட்டுவான். நீயும் எடுக்கல தானே அப்படின்னு ரான் கேட்பானா. ஹாரியும் ஆமான்ற மாதிரி தலையாட்டுவான். அண்ட் ஹெர்மாயினி அப்படின்னு ரான் கேட்பான். அவளும் எடுக்கல தானே அப்படின்னு ரான் கேட்பானா. ஹாரி ஆமான்ற மாதிரி தலையாட்டுவான். ஹாக்ரிடோட ஃபேவரேட்டான மூணு ஸ்டூடெண்ட்ஸ் அவரோட சப்ஜெக்டை எடுக்காமல் இருக்கிறத பற்றி ஹாக்ரிட் ரியலைஸ் பண்ணார்னா எக்ஸாக்டாக என்ன மாதிரி ரியாக்ட் பண்ண போகிறாருன்னு ஹாரிக்கும் ரானுக்கும் சுத்தமாக தெரியல. அவங்கனால அதை நினச்சி கூட பார்க்க முடியல. இதோட சாப்டர் எயிட் ஸ்னேப் விக்டோரியஸ் முடிஞ்சிருச்சு.
உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லையும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாரையும் chapter nine the half blood பிரின்ஸில் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.